இரண்டாவது விஷயம் சொன்னார்கள், வமா ஸாதல்லாஹு அப்தன் பில் அஃபி இல்லா இஸ்ஸா. மனிதனுடைய இயல்பு குணம் மன்னிக்கக்கூடிய மனோபக்குவம் ஒருவனிடத்தில் இருந்தால், யாரேனும் ஒரு துன்பத்தை கொடுக்கிறார், உடனடியாக அவரை மன்னித்து விட்டால் மனிதனுடைய மற்றவர்கள் சொல்லுவார்கள், இவன் என்ன இளிச்சவாயனாக இருக்கிறான், எல்லா விஷயத்தையும் இலகுவாக எடுத்துக்கொள்கிறானே, மன்னித்து விடுகிறானே என்று சொல்லுவான். அவனுடைய வாழ்க்கை கீழே இறங்கிவிடும் என்று மனிதனுடைய இயல்பு குணம் என்னும். நபி அவர்கள் சொல்லுவார்கள், வமா ஸாதல்லாஹு அப்தன் பில் அஃபி, ஓர் அடியான் பிறரை மன்னித்தானே என்றால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இல்லா இஸ்ஸா, அவனை கண்ணியப்படுத்தாமல் இருப்பதில்லை, அவனுடைய கண்ணியத்தை அதிகப்படுத்தாமல் இருப்பதில்லை. நம்முடைய கண்ணியம் அதிகரிக்க வேண்டும் என்றால் யாரேனும் நமக்கு துன்பம் கொடுத்தால், யாரேனும் நம்மை ஏசி பேசியிருந்தால், நம்முடைய சொந்த பந்தங்கள், நம்முடைய நண்பர்கள் யாரேனும் கஷ்டப்படுத்தி இருந்தால், அல்லாஹுக்காக வேண்டி நான் மன்னிக்கிறேன் என்று நீங்கள் சொல்லி பாருங்கள், அல்லாஹ் உங்களுடைய கண்ணியத்தை உயர்த்தி விடுவான்.